அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு மதுரை போலீசார் மூன்றாவது முறையாக சம்மன் அனுப்பியிருந்தனர். ஏற்கனவே இரண்டு முறை அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அவர்கள் ஆஜராகாததால் மூன்றாவது முறையாக தற்பொழுது மதுரை காவல்துறையினர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், இரண்டு முறை அமலாக்கத்துறைக்கு மதுரை காவல்துறையினர் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் ஆஜராகாமல் இருக்க காரணம் என்ன? மூன்றாவது முறையாக தற்பொழுது சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்.
ஏற்கனவே அமலாக்கத்துறையை சேர்ந்த அங்கிட் திவாரி என்கின்ற அதிகாரி கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி கைது செய்யப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து மதுரையில் இருக்கின்ற அமலாக்கத்துறை துணை மண்டல அலுவலகத்தில் சுமார் பதிமூன்று மணி நேரம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை தொடர்ந்து சோதனை நடத்தினார். லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தமிழக டிஜிபியிடம் அமலாக்கத்துறையினர் சார்பாக ஒரு மனு அளிக்கப்பட்டது. அத்துமீறி தங்களுடைய அலுவலகத்தில் உள்ளே நுழைந்து அங்கிருக்கக்கூடிய ஆவணங்களை பதிவுகள் செய்து எடுத்து சென்றிருப்பதாகவும், எனவே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறையின் சார்பாக ஒரு மனு அளிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று தங்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த புகாரின் அடிப்படையில் தல்லாகுளம் போலீசார் அமலாக்கத்துறையின் மீது ஏற்கனவே ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். இதனிடையே அமலாக்கத்துறையினர் கொடுத்திருக்கின்ற அந்த புகாரின் அடிப்படையில் அவர்களிடம் என்ன மாதிரியான ஆதாரம் இருக்கிறது, இதனை நேரடியாக வந்து காவல்துறையிடம் தெரிவிக்குமாறு ஏற்கனவே அவர்களுக்கு இரண்டு முறை சம்மன் அனுப்பி தல்லாகுளம் போலீசார் அழைப்பு விடுத்திருந்தார்கள். நேற்று வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று அவர்கள் வரவில்லை. இதனிடையே மீண்டும் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அனுப்பப்பட்டு தங்களிடம் இருக்கக்கூடிய விவரங்களை இவர்கள் எவ்வாறு அத்துமீறி உள்ளே நுழைந்தார்கள், எந்த இடத்தில் பதிவுகள் எடுத்து சென்றார்கள் என்கின்ற விவரங்களை தெரிவிக்குமாறு தற்போது இந்த சம்மன் அவர்கள் அனுப்பி அவர்கள் விசாரணை செய்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து இந்த தல்லாகுளம் காவல் நிலையத்தில் ஆஜராகாமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். தொடர்ந்து இதுபோன்று ஆஜராகாமல் விசாரணைக்கு வராமல் இருந்தால் இந்த வழக்கை பொறுத்தளவில் அடுத்த கட்ட சட்ட ரீதியான என்ன நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டியிருக்குமோ அதை எடுப்போம் என்று தல்லாகுளம் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.